Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது 199, 200 ரூபாயில் வரக்கூடிய frock model with puff sleeve with 7 inches ஜிப்போடு வரக்கூடியது. சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபாய் ஷிப்பிங். த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா free shipping for all over Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 20 ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜ் வரும். த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே புக் பண்ணுறவங்களுக்கு. பஃப்பு பார்த்திங்கன்னா நிறைய கிளாத்து கொடுத்து இந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ளஃபியான பஃப் ஸ்லீவ் கொடுத்துருப்போம். ஸ்லீவோட எட்ஜில் இந்த மாதிரி பார்டர் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். அழகான அட்ஜஸ்டபிள் ரோப்பு கட்டுறதுக்கு கொடுத்துருப்போம். சைடு பேக்கெட்டோட வரக்கூடிய கலெக்ஷன், ஓகேங்களா? இதில் வந்து மொபைல் பேக்கெட்டுமே நமக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட்டு நம்ம 200 ருபீஸு கொடுத்துட்ருக்கோம். 200 ருபீஸ்க்கு frock model with puff sleeve நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஹோல்சேல் ரேட்டில் கூட நீங்கள் வாங்க முடியாது. பட் நம்ம ரீட்டைலிங்க்கே கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான ஒரு பேக்கெட்டோடு வரக்கூடியது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக் என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ அதே கலரில் ஸ்லீவ் கொடுத்துருப்போம். அட்ஜஸ்டபிள் ரோப் இருக்கிறதுனால நீங்கள் சின்ன சைஸாக இருக்கவங்களா இருந்தாலும் கட்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப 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 அழகான குவாலிட்டி, சூப்பரான ப்ரீமியம் டச்சோடு இருக்கும். 280 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய சாஃப்ட் காட்டன் நைட்டி தான் இதுக்கு. மற்ற மிக்ஸ்டு கிடையாது, இது காட்டன் நைட்டி, ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இதனோட ஃபுல் இமேஜஸ் அண்டு உங்களுக்கு கேட்லாக் வியூ எல்லாமே ஷார்ட்ஸ்லையும் அதுக்கப்புறம் வந்து கம்யூனிட்டி டேப்லையும் நம்ம கொடுத்துருவோம். ஸோ ஓகேங்களா? அதை செக் பண்ணி எடுக்கணுனாலும் எடுத்துக்கோங்க. சூப்பரான உல்டா பல்டா கலரோடு வரக்கூடியது, navy blue with sky blue colour. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம குரூப்போட லிங்க் இருக்குது, ஓகேங்களா? அதாவது ஹோல்சேல் குரூப்போட லிங்க் இருக்குது. ஸோ உங்களுக்கு டெய்லி கலெக்ஷன் அண்டு ரீசெல்லராக இருக்கீங்கன்னா அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் கலெக்ஷனை கூட அதில் பார்த்துக்கலாம். வீடியோ போட்ட பிறகு அதில் அப்லோட் பண்ணிடுவோம் இமேஜஸ், சரிங்களா? சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். ஸோ பிடிச்சிருந்துச்சின்னா ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. எக்ஸாக்டான கலராக வாங்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைனும் மேலே பார்த்தீங்கன்னா டாட்டட் புட்டாஸ் டிசைனும் கொடுத்துருப்போம். யூனெக் பேட்டர்னில் சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். செம சூப்பரான காட்டனில் ஜஸ்ட் 200 ருபீஸுக்கு கொடுக்குறோம். நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. சூப்பர்வான குவாலிட்டி, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான ஒரு orange, coffee brown with orange மாதிரி ஒரு ஷேடு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்ச் வித்து காஃபி ப்ரௌன் மாதிரி ஷேட். சூப்பர்வான குவாலிட்டி. இந்த மாதிரி வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸோடு இருக்கிறத நீங்கள் யூஸ் பண்ணுறச்சே நல்லா ஹைட்டாகவும் லீனாகவும் காட்டும் இந்த மாதிரி பர்டிகுலர் டிசைன், ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. இண்டிவிஜுவல் இமேஜஸ் எனக்கு ஃபுல் வியூ பார்க்கணும் அப்படின்றவங்க தாராளமாக வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு கூட புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான குவாலிட்டியாக இருக்கும். யூனெக் பேட்டர்னில் உருட்டி கொடுத்து அடிச்சிருப்போம். ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. பைப்பின் எல்லாமே உங்களுக்கு ப்ரீமியம் பைப்பிங் தான் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் இஷ்யூஸ்லாம் வராது. சிப்புமே 7 இன்ச்சஸில் சூப்பரான குவாலிட்டி மெட்டல் ஜிப் தான் போட்டிருக்கிறோம். இன்னொன்று வந்து நிறைய பேருக்கு சாயம் போகுமான்ற டவுட் இருக்குது. கண்டிப்பாக சாயம் போகாது, சுருங்காது. நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு துவைச்சாலும் சரி, சாயம் போகாது, சுருங்காது. சூப்பரான ஒரு ப்ரீமியம் டச் உள்ள காட்டன் நைட்டி, சூப்பரான குவாலிட்டி. ஓகேங்களா? ஜஸ்ட் 200 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு coffee brown with chocolate brown colour combo. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மிக்ஸ்டு ஜியோமெட்ரிக்கல் டிசைன் மாதிரி கொடுத்து, மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் பேட்டர்ன் பபுள் டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு 200 ருபீஸ் மட்டும்தான். சூப்பர்வான குவாலிட்டி, அத்தனை கலர்ஸுமே அவ்வளோ அழகான ஷேட்ஸ். ஸோ எக்ஸாக்டாக எது பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஹோல்சேலில் வேணுங்கிறவங்க தாராளமாக நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, அழகான வித் 7 இன்ச்சஸ் ஜிப்போடு வரக்கூடிய ப்ரீமியம் காட்டன் நைட்டிஸ் தான். ஓகேங்களா? ஸோ பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சஸ்மே பர்ஃபெக்டாக இருக்கும், சாஃப்ட் காட்டனாக இருக்கும், சூப்பர்வான குவாலிட்டி. கலர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகான shades, sky blue with navy blue shades. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா dark green, bottle green with ஒரு மாதிரி தளிர் பச்சை மாதிரி ஒரு colour with 7 inches zip U neck pattern. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி, தளிர் பச்சை வித்து கரும் பச்சை கலர், ப்ரீமியம் டச்சோடு இருக்கும். சாஃப்ட் காட்டன் தான். ஒரு கலருக்கு 5 பீஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. சூப்பர்வான குவாலிட்டி, எல்லாமே ப்ரீமியம் டச்சோடு இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் மரூன் வித்து ஒரு பிங்கிஷ் ரெட் கலர், தக்காளி சிவப்பு சொல்லுவோம்ல அந்த மாதிரி கலரு. கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. தர்ஷா நைட்டியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much all.